தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வார சீரியல் தான் இந்த பாக்கியலட்சுமி சீரியல். இந்த சீரியலை வந்து இன்றைய எபிசோடில் வந்து ஈஸ்வரி மற்றும் எழில் வந்து கோபமாக பேசிக்கொள்கின்றனர். வீட்டில் இருக்கும் அனைவருமே வந்து சமாதானம் செய்ய இருவரும் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். கணேஷ் வந்து திரும்பி வந்து என் பொண்டாட்டியையும் குழந்தையையும் அனுப்பி வைன்னு சொன்னால் அனுப்பி வச்சிருவியா, இந்த வீட்டுக்குன்னு நீ என்ன பண்ணி இருக்க, வேலைக்கு போக மாட்டா, குழந்தை பெற்றுக்க மாட்டா என்றா என்ன வாழ்க்கை நீ வாழ்றா என்று கேட்டு கோவப்படுகிறார். எழிலுக்கு வந்து ஆதரவாக பேசுகிறார் பாக்கியா. பிறகு வந்து எழிலை வந்து சமாதானம் செய்து கூட்டி கொண்டு போக ஈஸ்வரி அப்போ எனக்கு மரியாதை அவ்வளோதானா என்று கேட்கிறார். ராமமூர்த்தி வந்து எழிலுக்கு நேரம் சரியில்லை, சரியானதும் வந்து எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்ல ஈஸ்வரி நேரம் இவளுக்கு தான் சரியில்லை என்று அமிர்தாவை வந்து சொல்கிறார். மேலும் வந்து அமிர்தாவை வந்து ராசி இல்லாதவள் என்று பேசி அவமானப்படுத்துகிறார். அமிர்தாவின் வாழ்க்கையில் வந்து எதுவுமே உருப்படியாக நடக்கல் என்று பேசுகிறார் ஈஸ்வரி. குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் வந்து ஈஸ்வரியை வந்து தடுத்து நிறுத்த முயற்சி செய்தாலும் ஈஸ்வரி இன்னும் கோபமாக எழிலோட வந்து வாழ்க்கையை நல்லா இல்லாததுக்கு காரணம் அமிர்தா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அமிர்தாவை பற்றி தப்பாக பேசாதீங்கண்டு எழில் கோவப்பட்டு இன்னொரு வார்த்தை வந்து ஏதாவது அமிர்தாவை பற்றி பேசினா ஏதாவது சொல்லிவிடுவேன் என்று ஈஸ்வரியிடம் வந்து கோபமாக பேசுகிறாராம். பிறகு நான் படம் பண்ணாததுக்கு காரணம் அமிர்தா கிடையாது, நீங்கள் மட்டும்தான் என்று சொல்லி ஈஸ்வரிக்கு அதிர்ச்சியை கொடுக்கிறார். நான் என்ன காரணம் என்று கேட்க, ஆமாம் நீங்கள் தான் காரணம், நான் கதையை சொல்லி படம் எடுக்கும் நேரத்தில் உங்களை தேடி போலீஸ் வீட்டுக்கு வந்ததுதான் காரணம். நீங்கள் கொஞ்ச நேரம் யோசித்து உங்கள் பிள்ளைகள் கூட போகாமல் இருந்திருந்தால் நானும் படம் எடுத்திருப்பேன், நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்திருக்கும் என்று கோவப்பட்டு பேசினார் ஈஸ்வரி. இதையெல்லாம் கேட்டு அதிர்ச்சியில் நிற்கிறார். இதையெல்லாம் கேட்ட ஈஸ்வரி கடைசியில் பழிய தூக்கி என் மீது போடுவியா என்று கேட்ட நான் யாரு மீது பழி போடல, நடந்தது தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாராம். நீங்கள் சொன்ன விஷயம் தப்பு கிடையாது, அதை சொல்லும் விதம் தான் தப்பு என்று ஈஸ்வரியிடம் சொல்கிறார். அமிர்தா நான் இந்த வீட்டை விட்டு நிலாவை கூட்டிட்டு கொண்டு நான் போய்விடுகிறேன் என்று சொல்ல, ஜெனி நீ ஏன் போக வேண்டும் என்று சொல்லி கேட்கிறாராம். என்னால் அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் தான் இந்த பிரச்சனை என்று அமிர்தா வந்து சொல்ல, ஈஸ்வரி நாடகம் வந்து போடுறீங்களா என்று கேட்கிறார். வீட்டை விட்டு போக சொல்லும் ஈஸ்வரி எழில் எடுக்க போக என்ன முடிவெடுக்க போகிறார்? பரபரப்பான திருப்பங்களுடன் நாளைய எபிசோடில் நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.